கருவடைந்து பத்தூற்ற திங்கள் வயிறிருந்து திட்டு குழந்தை வடிவாகி கருவடைந்து பத்தூற்ற திங்கள் வயிறிருந்து மூத்தி பயந்து கடையில் வந்து திட்டு குழந்தை வடிவாகி கழுவி எங்கடுத்து சுரந்த முலையருந்து விற்க கிடந்து கதறிங்கை கூட்டி தவழ்ந்து நடமாடி கழுவி எங்கெடுத்து சுரந்த முலையருந்து விற்க கிடந்து கதறி அங்கை கூட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் தழ்த்தி சடங்கை இடுகுதம்பை போற்று திதண்டை அவையணிந்து மூத்தி பிளர்ந்து வயரேறி அரைவடங்கள் தழ்த்தி சடங்கை இடுகுதம்பை போற்று திதண்டை அவையணிந்து மூற்றி பிளர்ந்து வயரேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுணர்ந்து சுற்றி பிரிந்த தமையும் உன்றிவை சித்தமென்று பெறுவேனோ அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழந்து சுற்றி பிரிந்த தமயும் ஒன்று வைச்சமென்று பெறுவேனோ இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்று மோப்பற்ற குந்தி இறைவன் என்கிற என்றும் நீலன் பிறவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்று மோப்பற்ற உண்டு இறைவன் என்கின் அக்கர்த்தன் என்றும் நீலம் பிறவி இந்திரன் வெற்றி புறங்கின் அரசர் என்றும் ஒப்பற்றவும் இறைவன் என்கின் அற்க என்றும் எடுநீளம் பெரியர் என்றும் ரூத்ரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவர் எியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பத்த அண்டர் எவரும் இந்த வத்தத்தில் வந்து புனேவர் அரியதன் படை கத்தரென்று அசுரதம் கிளை கட்டை வென்ற அறிமுகுந்த நெச்சுற்ற பண்பின் மருவோலே அரியதன் படை கற்கரென்று அசுரதம் கிளை கட்டை வென்ற அறிமுகுந்த நெச்சுற்ற பண்பின் மறுவோலே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரி புல் சிறந்த பெருமாளே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரி புள் சிறந்த பெருமாளே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரி புள் சிறந்த பெருமாளை அருள் பரமரி குழு சிரம் திரு மாழே அருள் பரம் கிரி குள் சிரம் திரு